காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 5வது வசனம். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார். கர்த்தர் நல்லவர். அருமையான ஒரு வார்த்தை. இந்த சம்பவம் நமக்கு தெரியும். இந்த மார்த்தாள் மரியாளை குறித்து லூக்கா 10வது அதிகாரத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 10வது அதிகாரம் 38 முதல் 42 வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது அங்கே மார்த்தாள் இயேசுவை தன் வீட்டிற்கு வருந்தி அழைக்கிறாள். இயேசு அந்த வீட்டுக்கு வருகிறார். அந்த வீட்டிலே 2 பேர் இருப்பதாக தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே லாசருவை குறித்து லூக்கா 10வது அதிகாரத்தில் எழுதப்படவில்லை. மார்த்தாளை குறித்து மரியாளை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மார்த்தாள் என்ன செய்கிறாள்? இயேசுவுக்கு பணிவிடை செய்கிறாள். மரியாள் என்ன செய்கிறாள்? இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து வசனம் கேட்கிறாள். அந்த வீட்டில் இன்னொருவர் உண்டு, அவர்தான் லாசரு. ஆனால் அங்கே லாசரு இல்லை. ஆனால் யோவான் 11வது அதிகாரத்தில் சொல்லும்போது கர்த்தர் மார்த்தாளிடத்தில் அன்பு வைத்திருக்கிறார், மரியாளிடத்தில் அன்பு வைத்திருக்கிறார். அதோடு ஃபுல் ஸ்டாப் வைக்கவில்லை. லாசருவினிடத்திலும் அன்பா இருந்தார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன். மார்த்தாள் இயேசுவுக்கு பணிவிடை செய்கிறாள், மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமருகிறாள். லாசரு எதுவுமே செய்யவில்லை. ஆனாலும் இயேசு கிறிஸ்து தனக்கு பணிவிடை செய்த மார்த்தாளை நேசித்தது போல, தன் பாதத்தில் அமர்ந்த மரியாளை நேசித்தது போல, அவர்களுடைய சகோதரனாகிய லாசருவையும் நேசித்தார். பல நேரத்தில் நம்ம சோர்ந்து போவதுண்டு. நான் ஆண்டவருக்குள் இருக்கிற என் குடும்பத்தில் யாருமே இன்னும் அவரை அறியவில்லை, அவரிடத்தில் வரவில்லை என சோர்ந்து போவதுண்டு. இந்த நாளில் உங்களுக்கு ஒரு நற்செய்தி. நீங்கள் அவருக்கு பணிவிடை செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது பாதத்தில் அமருகிறவர்களாக இருக்கலாம். தேவன் உங்களை நேசிக்கிற அந்த நேசம் என்பது அது உங்களை மாத்திரமல்ல, உங்க கூட இருக்கிற உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் நேசிக்கிறார்.
அன்று இயேசு அந்த வீட்டில் வந்தபோது லாசரு இருந்திருந்தால் நிச்சயமாய் லாசருவை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கும். வேதம் எதையுமே மறைக்காது. வேதம் உள்ளதை உள்ளதென்று சொல்லக்கூடிய அருமையான புஸ்தகம். எனவேதான் இது இன்றும் பேசி கொண்டிருக்கிறது. அன்று இயேசு வரும்போது இயேசுக்கு அவன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாக தெரியவில்லை. எனவே அவன் வீட்டில் இல்லை. மார்த்தாளும் மரியாளும் தான் வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இயேசு மார்த்தாளை மரியாளை மட்டும் நேசித்து விட்டு போகவில்லை. அவர் லாசருவை நேசித்தார். ஏன்? அவன் இவர்களுடைய சகோதரனாக இருக்கிறான். அதே போலதான் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்குள் இருப்போம். நம்மை சார்ந்தவர்கள் ஒருவேளை தூரமாக இருக்கலாம். தேவன் அவர்களை வெறுக்கவில்லை. தேவன் அவர்களையும் நேசிக்கிறார். இங்கே யோவான் 11வது அதிகாரத்தில் அந்த நேசம் என்ன செய்கிறது தெரியுமா? மரித்த லாசருவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமென். இங்கே கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்தார். லாசருவின் மேல் வைத்த நேசம், அந்த அன்பு, அந்த மிகுந்த அன்பினாலே நாம் அப்படித்தானங்க ரட்சிக்கப்பட்டோம். நாம் அப்படித்தானே உயிர்ப்பிக்கப்பட்டோம். அக்கிரமத்தில் மரித்திருந்த நம்மை எப்படி உயிர்ப்பித்தார்? நம்மேல் அவர் வைத்த மிகுந்த அன்பு என எபேசியர் 2வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அன்பினாலே நம்மை உயிர்ப்பித்தார். அப்படிதான் இங்கே நடக்கிறது. மரித்த லாசருவை இயேசு கிறிஸ்து வந்து உயிர்ப்பித்தார். அதை பார்த்த ஜனங்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இவர் அவன் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருந்தார். எஸ், நம்மை ரட்சித்தவர் நம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ரட்சிப்பார். காரணம், அவர் நம் வீட்டாரை நேசிக்கிறார். உங்களை நேசிக்கிறது போல உங்க துணையை, உங்க பிள்ளைகளை, உங்க பெற்றோரை, உங்க சகோதரர்களை, உங்கள் சகோதரிகளை, இன்னும் இந்த ரட்சிப்பின் அனுபவத்தில் வராம இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களை நேசிக்கிறார். நீங்க ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள். அவருக்கு பணிவிடை செய்வதை விட்டு விடாதிருங்கள். அவர் பாதத்தில் அமருவதை விட்டு விடாதிருங்கள். நிச்சயமாக கர்த்தர் எப்படி இந்த மரித்த லாசருவை உயிர்ப்பித்தாரோ அதே போல உங்க குடும்பத்துல இன்னும் பாவப்பிடியில் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயிர்ப்பித்து அவரோடு கூட உட்காரும்படி நிச்சயமாக செய்வார். ஆமென். யோவான் 12வது அதிகாரத்திலே பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் இங்கே வருகிறார். இந்த மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு வருகிறார். வரும்போது 2வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மார்த்தாள் பணிவிடை செய்தாள். 3வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மரியாள் பாதத்திலே அமருகிறாள். 2வது வசனத்துல இன்னொரு வார்த்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன? லாசருவும் அவருடனே கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவனாய் இருந்தான். லூக்கா 10வது அதிகாரம், அங்கே மார்த்தாளும் மரியாளும் மட்டும் இருக்கிறாங்க.
யோவான் 11வது அதிகாரத்துல தேவ அன்பு லாசருவை உயிர்ப்பித்து கொண்டு வருகிறது. யோவான் 12வது அதிகாரத்துல மார்த்தாளும் மரியாளும் செய்ததை செய்யறாங்க. ஆனால் இங்கே இன்னொரு அதிசயம் நடக்கிறது. லாசரும் வந்து பந்தியில் இருக்கிறான். நீங்க மட்டும் சர்ச்சுக்கு வர்றவங்களா இருக்கிறீங்களா? நீங்க மட்டும் ஜெபிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய அன்பு உங்க குடும்பத்தினரையும் கொண்டு வரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வார்த்தை இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் பாதத்தில் அமர்வதை நிறுத்தி விடாதிருங்கள். அவருக்கு பணிவிடை செய்வதை, அவருக்கு ஆராதனை செய்வதை, அவருக்கு சேவை செய்வதை விட்டு விடாதிருங்கள். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று உங்களை சொல்ல வைப்பார். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த வார்த்தையை இந்த நாளிலே தந்து பேசின தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.